Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலில் ரொம்ப பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயமா பார்க்கப்படுறது SIR அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் 2002 to 2005 இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போலி வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு அதிக அளவில் சேர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம்னா பிரேசிலியன் மாடல்லாம் வந்துட்டு இங்கே ஓட்டு போட்ட மாதிரி கணக்கு காமிச்சு ஹரியானா தேர்தலில் பாஜக வின் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ராகுல் காந்தி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு அப்படின்றத முன் வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்க்கும்போது நிறைய குளறுபடிகள் அப்படின்றது இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. பீகார்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த SIR இருக்கு இல்லையா, அது மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பீகார்ல மேற்கொள்ளப்பட்ட அந்த SIR வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுக்கு சர்ச்சைக்கு உள்ளானதுக்கு அப்புறமா இப்ப ரீசெண்டா வந்துட்டு 9 மாநிலங்கள்லையும் 3 யூனியன் பிரதேசங்கள்லையும் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா, அது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் செட்டிங் கவர்மெண்டா இருக்கக்கூடிய DMK இருக்கு இல்லையா, ரொம்ப பெரிய அளவுல வந்துட்டு பார்த்தோம்னா இந்த SIR எதிர்க்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னோம். டிஎல்ஓக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு பல இடங்கள்ல சிரமப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதை பத்தின புரிதல் அப்படின்றது கம்மியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த SIR அப்படின்றது வாக்குரிமையை கொடுக்கறதுக்கா இல்ல பறிக்கிறதுக்கா அப்படின்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்றோம். SIR அப்படின்னா என்ன, அதை தாண்டி இப்ப ஏன் திடுதிப்புன்னு SIR மேற்கொள்ளப்படுது, அதனால பொதுமக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் என்ன, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த SIR அப்படின்றது வாக்குரிமையை கொடுக்கறதுக்கா பறிக்கிறதுக்கான்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பொதுவா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையத்தால வந்துட்டு பார்த்தோம்னா இந்த வாக்காளர் பட்டியலில் 2 திருத்தங்கள் அப்படின்றது பண்ணப்படும். ஒன்னு SSR, இன்னொன்னு SIR அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் SSR இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த SSR அப்படின்றத மேற்கொள்வாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாக்காளர் பட்டியலில் இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ புதுசா வந்துட்டு 18 வயசு நிறைவடைஞ்சவங்கள புதிய வாக்காளராக சேர்க்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இறந்து போன வாக்காளர்களுடைய அந்த டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டர் ஐடி இருக்கு இல்லையா, ஓட்டு உரிமம்னு சொல்லிட்டு அதை நீக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இருக்கக்கூடிய ஓட்டு வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு பார்த்தோம்னா அவங்க ஓட்டர் ஐடியில் ஏதாவது சீர்திருத்தம் பண்ணணும், அட்ரஸ் மாற்றணும், இல்லை டீட்டெயில்ஸ் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் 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 இந்த SSR அப்படின்றத பண்ணுவாங்க. பட் இந்த SIR அப்படின்றத வந்துட்டு எப்போ தேவையோ அப்பதான் வந்துட்டு தேர்தல் ஆணையம் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ என்ன தேவை வந்துச்சு திடுதிப்புன்னு அப்படின்னு சொல்லி கேட்கறது தான் ஒரு ரொம்ப பெரிய கேள்வியாகவே இருக்கு. ஏன்னா பீகார்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 65 லட்சம் பேரை வந்துட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை இருந்துச்சு. ஹரியானா மாநிலத்திலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 35 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்டிருக்காங்க, 3.5 லட்சம் பேர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்பட்டுச்சு. ஸோ போலி வாக்காளர்களை சேர்க்கிறதுக்காகவும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு நீக்கிறதுக்காகவும் தான் இந்த SIR மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்னாடி வந்துட்டு இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயோ இல்லை ஒரு ஏரியாலயோ இருக்கக்கூடியவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், அவங்க வேற ஒரு அட்ரஸ்க்கு மாறுறாங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த அட்ரஸ் ப்ரூஃபோட வந்துட்டு பார்த்தோம்னா அந்த விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்கும், அதை வந்துட்டு ஃபில் பண்ணி கொடுக்கணும். அப்படி ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த வாக்காளர் வரைவு பட்டியல் இருக்கு இல்லையா, அது வரும்போது அவங்களுடைய பெயரும் வரும். இன்கேஸ் அவங்க வந்துட்டு அந்த மாற்றம் பண்ணலன்னா அந்த வாக்காளர் வரைவு பட்டியல் வரும்போது அவங்களுடைய பெயர் இடம்பெறாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்துட்டு 2025 படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 6 கோடிக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். 6.36 கோடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த 6.36 கோடி வந்துட்டு சரிபார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு மாசம் போதுமானதா இருக்குமா? ஏன்னா வீட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ஃபார்ம் கொடுக்குறோம், ஃபார்ம் கொடுத்தோன்னே அவங்க வந்துட்டு ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அப்படி அவங்க கரெக்டாக ஃபில் பண்ணாங்கன்னா அவங்க ஓட்டர்ஸாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவங்க வீட்டு வீட்டுக்கு வந்தாலும் கூட பெரும்பாலானவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி வேலைக்கு போகக்கூடிய நேரத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்கேஸ் ஒய்ஃபே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்டனுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது, இல்லை மாமனார் மாமியாருடையது பேரண்ட்ஸ் உடையது அப்படின்னு சொல்லிட்டு பல சிக்கல்கள் இதுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொதுவான ஐடிஸ் இருக்கும் இல்லையா, பேன் கார்டோ இல்லை ஆதார் கார்டோ இல்லை அதை தாண்டி ரேஷன் அட்டையோ இந்த மாதிரிலாம் எதையுமே அக்செப்ட் பண்ணிக்காததும் ஒரு முக்கியமான விஷயமா அந்த சீர்திருத்தத்துல பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருக்கக்கூடிய அந்த டிஎல்ஓக்கள் இருக்காங்க இல்லையா, மாவட்ட ரீதியா மாவட்ட அளவில் அந்த வாக்குச்சாவடி அளவில் இருக்கக்கூடியவங்களுக்கே இது என்ன அப்படின்றது புரியாததுனால மக்களுக்கு இதை புரியறதுல ரொம்ப பெரிய சிக்கல் அப்படின்றது இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அவங்க வாக்காளர் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள நீக்கி விடுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த SIR இப்ப தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இதை எதிர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த SIR இருக்கு இல்லையா, இந்த SIR ஒரு மாசத்துக்குள்ள வந்துட்டு அவங்க முடிச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. டிசம்பர் 9ஆம் தேதி வந்துட்டு பார்த்தோம்னா வாக்காளர் வரைவு பட்டியல் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த வாக்காளர் வரைவு பட்டியல் இருக்கு இல்லையா, அதுல உங்க பேர் வந்துட்டு இடம் பெறல அப்படின்னா ஜனவரி 3க்குள்ள நீங்க வந்துட்டு மறுபடியும் அப்ளை பண்ணணும். அதாவது நீங்க இப்போ வாக்காளராக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சின்ன தப்பாயிருச்சு, மிஸ்டேக் ஆயிடுச்சு, இல்லை அவங்க நீங்க வரும்போது இல்லை அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுன்னா உங்க பேர் வாக்காளர் வரைவு பட்டியலில் இருக்காது. அப்படி இல்லைன்னா ஜனவரி 3ஆம் தேதிக்குள்ள நீங்க மறுபடியும் அப்ளை பண்ணணும். பிப்ரவரி 7ஆம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இறுதி வாக்காளர் பட்டியல் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வெளியிடக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியல்லையும் உங்க பேர் வரல அப்படின்னா நீங்க இத்தனை வருஷமா இருந்த இந்தியாக்குள்ள நீங்க ஓட்டர் ஐடி இல்லாத ஒரு குடிமகனா மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இதனாலதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்டா இருந்தாலும் சரி, பெருவாரியான பொதுமக்களா இருந்தாலும் சரி, இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய SIR இருக்காங்க இல்லையா, அதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ நீங்க இந்த SIR பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ வரக்கூடிய 2026 எலெக்ஷன் இருக்கு இல்லையா, சட்டமன்ற எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதை மனசுல வச்சுதான் வந்துட்டு பாஜக இப்படி ஒரு வேலையை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க SIR பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பை பை.